ஏமாந்து என்ற சொல்ல நம்ம சரியா தான் பயன்படுத்துறோமா? இப்போ இந்த மூன்று தொடர்களையும் பாருங்க. காகத்திடம் நரி ஏமாந்து போனது, நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன், அவர்கள் எப்படி ஏமாந்தார்கள். இந்த தொடர்களை எல்லாம் உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப பாருங்க, ஒரு சொல் விகுதியோ வேற்றுமை உருபுகளையோ ஏற்கும் பொழுது சின்ன சின்ன மாற்றங்களை தான் அடையும். இப்ப பாருங்க, தடுமாற்றம் என்ற சொல் தடுமாறி, தடுமாறினேன், தடுமாறினார்கள் இப்படிதான் வரும். அதே மாதிரி பதற்றம் என்ற சொல் பதறி, பதறினேன், பதறினார்கள் அப்படின்னு தான் மாறும். அதே மாதிரி தான் ஏமாற்றம் என்ற சொல் விகுதியோ இல்ல வேற்றுமை உருபுகளையோ ஏற்கும் பொழுது ஏமாறி, ஏமாறினேன், ஏமாறினார்கள் அப்படின்னு தான் மாறும். அப்படி பார்க்கும்போது இங்க பாருங்க, காகத்திடம் நரி ஏமாந்து போனது. இங்க ஏமாந்து என்ற சொல் வரக்கூடாது, காகத்திடம் நரி ஏமாறி போனது அப்படின்னு தான் வரணும். அடுத்து பாருங்க, நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன். இங்க ஏமாந்தேன் அப்படிங்கிற சொல் வந்து தப்பு, இங்க ஏமாறினேன் அப்படின்னு தான் வரணும். நான் பணம் கொடுத்து ஏமாறினேன், இதுதான் சரியான தொடர். கடைசியா பாருங்க, அவர்கள் எப்படி ஏமாந்தார்கள். இங்க ஏமாந்தார்கள் அப்படின்ற சொல் வரக்கூடாது, அவர்கள் எப்படி ஏமாறினார்கள் அப்படிங்கிறது தான் சரியான தொடரா இருக்கும். இப்போ ஏமாந்து அப்படிங்கிற சொல்ல ஏமாற்றம் அப்படிங்கிற பொருளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி பயன்படுத்தக்கூடாது, அது தவறு. ஏமாந்து அப்படின்னா மகிழ்ந்து என்று பொருள்.